ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காட்டுச்சி அம்மனை வழிபடுறதுக்காக ராஜாங்கம் குடும்பத்தோட அந்த கிராமத்துக்கு போயிடுறாரு. அங்க உள்ள ஊர் தலைவர் எல்லாரும் சேர்ந்து ராஜாங்கம் அவங்க கூட வந்தவங்க எல்லாத்துக்குமே மரியாதை பண்றாங்க. அப்புறம் அந்த ஊரோட மூப்புத்தாய் வந்து ராஜாங்கத்துக்கு வணக்கம் வைக்கிறாங்க. அவங்களும் ராஜாங்கத்துக்கு வந்து மரியாதை செலுத்துறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து ஒரு பொண்ணுக்கு பிரசவ வலி வந்துருது. ராஜாங்கம் வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் வண்டியில தான் அந்த பொண்ணு போறாங்க. அப்புறம் அந்த மூப்புத்தாய் சொல்றாங்க, ஐயா நீங்க செஞ்ச இந்த உதவினாலதான் நிறைய பொண்ணுங்க காப்பாத்தப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு உசுறு காப்பாத்தப்பட்டிருக்கு. மூணு கர்ப்பிணி பெண்கள் இப்ப வரைக்கும் உயிர் பழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூப்புத்தாய் வந்து ராஜாங்கத்துக்கு நன்றி சொல்றாங்க. வாங்கய்யா எங்க காட்டுச்சியம்மனை கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் காட்டுச்சியம்மனை கும்பிடுறதுக்காக ராஜாங்க குடும்பத்தை கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா ஒரு அருவிக்கு கீழே தான் அந்த அம்மன் இருக்கு. அப்புறம் மோகனா தான் பொங்கல்லாம் வச்சு வழிபடுறாங்க. ராஜாங்க வந்து பொங்கலை படைச்சு பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா மூப்புத்தாய் சொல்றாங்க, உங்க மருமகளும் மாசமா தானே இருக்காங்க. எங்க ஊர்ல இப்போ மாசமா இருக்க பொண்ணுங்களுக்கெல்லாம் ஒரு சடங்கு நடத்துறோம். அந்த சடங்குல உங்க மருமக கலந்துகிட்டாங்க அப்படின்னா சுகப்பிரசவம் நடக்கும். நல்லபடியா ஆ தாயும் சேய்க்கும் எந்த பிரச்சனையும் வராம அந்த பொண்ணு குழந்தைய பெத்தெடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேரும் இந்த ஊர்ல தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சேது கிட்ட ராஜாங்க கேக்குறாரு, என்னப்பா இன்னைக்கு நீங்க நைட்டு இங்க தங்குறீங்களா அப்படின்னு கேக்கும்போது, குழந்தைக்கு நல்லதுன்னா நான் என்ன வேணா செய்வேன்பா அப்படின்னு சொல்லிடுறாரு சேது. அப்புறம் பாத்தீங்கன்னா சேதுவுக்கும் தமிழுக்கும் உட்கார வச்சு அந்த சடங்கெல்லாம் செஞ்சு பாட்டெல்லாம் பாடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு தாமரை புலம்புது, என்னம்மா அது இங்க வந்து சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா மாசமா இருக்கிறவங்களுக்கு சடங்கு பண்றத தமிழுக்கும் பண்றதுனால தமிழ் குற்ற உணர்ச்சியில அழுதுகிட்டு இருக்காங்க. எப்படி நம்மளை எல்லாரும் நம்புறாங்களே, நம்மளும் மாசமா இருக்கோம் நினைச்சு இந்த சடங்கெல்லாம் பண்றாங்க, சாமி குத்தம் எதுவும் வந்துடாம நீதான் தாயி பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சாமி கும்பிடுறாங்க. இங்கிட்டு சேது வந்துட்டு, என் குழந்தை நல்லபடியா அந்த உலகத்துக்கு வரணும், அதுவும் என் அம்மாவே வந்து எனக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ராஜாங்கம், மோகனா, சாவித்திரி, தாமரை எல்லாருமே அவங்க இருந்த பழைய ரூமுக்கே போயிடுறாங்க. தமிழையும் சேதுவையும் மட்டும் இந்த ஊர்ல தங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தனியா ரூம் கொடுத்துடுறாங்க. தமிழுக்கு வந்துட்டு அங்க உள்ள பழக்க வழக்கங்கள், அது மட்டும் இல்லாம அவங்க கொடுத்த சாப்பாடெல்லாம் ஒத்துக்கிறாம தமிழ் வந்து வாந்தி எடுத்துடுறாங்க. தமிழ் வாந்தி எடுக்கிறத பார்த்துட்டு சேது பயந்துடுறாரு. என்ன தமிழ் இப்ப வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க, எதுவும் பிரச்சனையா, மாத்திரை கொண்டு வந்தியா, டாக்டர் அந்த மாத்திரையை உன்னை சாப்பிட சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு டா சேது வந்துட்டு மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுக்கறாரு தமிழுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நேரம் மூப்புத்தாய் வந்துடுறாங்க.
என்னம்மா இப்ப வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்கும்போது, இல்ல எனக்கு கொஞ்சம் கொமட்டலா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. மூப்பு தாய்க்கு ஒரே சந்தேகம், இந்த பொண்ணு மாசமா இருக்கிற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா சேது வந்துட்டு மூப்பு தாய் கிட்ட கேக்குறாங்க, அம்மா இந்த பொண்ணு ஓயாம வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்கும்போது, இல்லப்பா அது ஒண்ணும் இல்ல, மாசமா இருக்கிறவங்களுக்கு அப்படித்தாப்பா வாந்தி வந்துகிட்டு இருக்கும், இத பத்தி பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிடுறாங்க. அவங்க என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கு தமிழ் மேல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. தமிழை முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கு ரொம்பவே பயமாயிருது, இந்த அம்மா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களா, நம்ம மாசமா இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடயே இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.